முதல்ல குழந்தைங்க மேலே நம்பிக்கை வைங்க, குழந்தைகளை சந்தேகிக்காதீங்க. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அந்த குழந்தைகள் படிப்படியாக அந்த இளம் பிராயத்திலிருந்தே சந்தேகித்து சந்தேகித்து பேசாதீங்க. ஏய், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தியா, ஒழுங்காக தான் எழுதுனியா, உன்னை பற்றி எனக்கு தெரியுமே, இப்படி போன்று எதிர்மறையான வார்த்தைகளை குழந்தைகளின் மீது பிரயோகிக்க. உன்னை பற்றி எனக்கு தெரியும் சரி, அவர்கள் தவறே செய்திருந்தால் கூட நீ தவறு செய்திருக்க மாட்டாய் என்று ஒரு மிகப்பெரிய மனோ ரீதியான ஒரு வார்த்தைகளை அந்த குழந்தைகள் மீது பயன்படுத்துங்கள். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ இது போல் செஞ்சிருக்க மாட்ட. ஏதோ பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு செய்தி வருது, இந்த குழந்தை காப்பி அடித்தான், இல்லை ஏதோ ஒரு தவறு, அது தெரிந்திருந்தால் கூட அங்கு ஒப்புக்கொண்ட அந்த குழந்தைகள்கிட்ட எனக்கு தெரியும் நீ செஞ்சிருக்கவே மாட்ட, முதலில் அந்த அம்பை வீசுங்க. எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே, நீ வளரும் போதே தெரியும், நீ படிக்காமல் சுற்றும் போதே தெரியும், இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரியும், என்னைக்கோ என்னை கொண்டு வந்து இப்படி நடுத்தருவில் நிறுத்துவேன்னு தெரியும், 4 பேர் கேட்குற மாதிரி வைப்பேன்னு தெரியும், இப்படி எதுவுமே சொல்லாதீர்கள். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள்.